Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். அமைச்சரவை எக்ஸ்க்ளூசிவ் லிஸ்டோடு நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், என்ன சார் புதிய அமைச்சரவையில் என்ன தகவல்கள், யாரெல்லாம் லிஸ்ட்ல இருக்காங்க?
மோடி மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்கிற அந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் தமிழ்நாட்டில் அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு பரபரப்பான விவாதம் கிளம்பியிருக்கு. அழைப்பே இல்லாமல் பாஜக தலைகள் அங்கே முகாமிட்டிருப்பதாகவும் கேலியும் கிண்டலும் இருக்குது. ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். Annamalai அங்கே இருக்கிறார். கூட்டணி கூட்டம் முடிந்த பிறகு அங்கேயே தங்க சொல்லிவிட்டார்கள், ஸ்டே பேக் அப்படின்ட்டாங்க. அதன் பிறகு tamilisai அவர்கள் கிளம்பி அங்கே முகாமிட்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம். அங்கே கூட்டணி கட்சிகளுடைய லிஸ்ட்டை வச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:45 மணிக்கு பதவியேற்பு விழா. குறைந்தது 2 மணி நேரம் பதவியேற்பு விழா நடக்கும். ஸோ இந்த 2 மணி நேரத்தில் எத்தனை பேர் லிஸ்ட் எடுத்துக்கலாம் வச்சுக்கலாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. இதில் மெயினாக கூட்டணி கட்சிகளுக்கு என்ன பதவி என்ன துறை என்பதை விவாதித்து ஸ்கேன் பண்ணோம் அவங்கள.
ஆமா,
ஏதோ கேஸு கோர்ட்டு இருக்கா, அல்ல ஏதாவது உடனே கோர்ட்டு போயிடுவாங்க, சிக்கலாகும். ஸோ நீங்கள் கொடுக்குற கேண்டிடேட் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவங்கள நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஐபியில் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. இவ்வளோ நடந்த பிறகு யாருக்கு அந்த வாய்ப்பு? அதுதான் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன். tdp first பேசுவோம், தெலுங்கு தேசம் ஃபஸ்ட்டு பேசுவோம்.
எனக்கே பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கு சார். யாரு?
ஆமாம், தெலுங்கு தேசத்தில் ராம்மோகன் நாயுடு 36 வயது இளைஞருக்கு மத்தியில் கேபினெட் பதவி வாங்கி தருகிறார் சந்திரபாபு நாயுடு. அவர் யாருன்னா MBA படித்தவர். தொகுதி வந்து ஸ்ரீகாகுளம் என்ற தொகுதியை சேர்ந்தவர்.
அவங்க அப்பாவே பெரிய tdp தலைவர், கரண்ட் எம்பியா இருந்துட்டு இருக்காரு.
இவர் யாருன்னா எர்ரன் நாயுடு. எர்ரன் நாயுடுடைய மகன். எர்ரன் நாயுடு வந்து 96 to 98 central கவர்மெண்ட்டில் யூனியன் மினிஸ்டராக இருந்தவர். அந்த எர்ரன் நாயுடு சன்னு தான் ராம்மோகன் நாயுடு. இவர் ஃபஸ்ட்டு இவர் பேர் வந்திருக்கு. இவர் வெரிஃபிகேஷன் முடிஞ்சது, பதவியேற்க வாய்ப்பு அதிகம்.
என்னுடைய முகநூல் நண்பர்.
அப்படியா, சிறப்பு. அடுத்து ஹரிஷ் balayogi. இவர் யாருன்னா அமலாபுரம் தொகுதியுடைய MP, 33 வயது, இவரும் இளைஞர். இவர் வந்து முன்னாள் சபாநாயகர் balayogi அவருடைய மகன். ஒரு ஃப்ளைட் விமான விபத்தில் இறந்தவர் அவருடைய மகன் தான் ஹரிஷ் balayogi.
ஓகே, விமான விபத்துல இறந்தாரு
மூன்றாவது ஒரு முன்னாள் IRS officer, Chittoor மாவட்ட MP, அவர் வந்து தகமல்லா பிரசாத் ராவ். இந்த 3 பேர் வந்து தெலுங்கு தேசத்தில் கேபினெட் அமைச்சர்கள். இதை தவிர 4 MOS, அது யாருன்னு தெரியல, டிஸ்கஷன் போயிடுச்சு. அடுத்து JDUல 2 பேர் வந்து கேபினெட் அமைச்சர்கள்.
nithishkumar, ஐக்கிய ஜனதாதளம்.
இல்லை, அவர் வந்து அங்கே சிஎம் இருக்கார்ல, அவர் எப்படி இங்கே சென்ட்ரல் மினிஸ்டர்?
ஓகே ஓகே, அவங்க கட்சியில வேற ஆட்கள்.
ஏற்கனவே ரயில்வே துறை அமைச்சராக இருந்தார், அந்த ஞாபகத்தில் நீங்கள் சொல்லிட்டீங்க.
லல்லன் சிங் அப்படின்னு ஒரு எம்பியை சென்ட்ரல் கேபினெட் மினிஸ்டர் ஆக்குறாங்க. ராம்நாத் தாக்கூர், இந்த 2 பேரும் கேபினெட் ரேங்க்ல மினிஸ்டர் ஆகிறாங்க. இவர்களுக்கு 3 MOS கொடுக்கப்படுகிறது.
சார் 2 கேபினெட் பிளஸ் 3 MOS.
3 MOS பீகாருக்கு. இதில் என்ன இது விஷயம்னா, டாப் 10 மினிஸ்டரில் அந்த போர்ட்ஃபோலியோவில் யாருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு கிடையாது. குறிப்பாக home, finance, defence, foreign affairs, HRD இந்த மாதிரி டாப் 10 போர்ட்ஃபோலியோவில் இவங்களுக்கு இல்லை. இதில் என்னென்னா, டாப் 10க்கு அப்புறம் இருக்கிற சில துறைகள்லாம் கேட்டிருக்காங்க, டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இப்போ bjp யோட கேபினெட் லிஸ்ட்டுக்கு வந்துடுறேன். பிரகலாத் ஜோஷி கர்நாடகா, பசவராஜ் பொம்மை கர்நாடகா, கோவிந்த் கரிஜோல், மோகன் ஜிதின் பிரசாத், நித்யானந்த் ராய், ராஜீவ் பிரதாப் ரூடி, சஞ்சய் ஜெய்ஸ்வால், பிரதாப் ராவ், நிதின் கட்கரி, பியூஷ் கோயல், ஜோதிராத் சிந்தியா, சிவராஜ் சிங் சவுகான், மத்திய பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சர், பெரும் பல லட்ச வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கார்.
முன்னாள் முதல்வர் செல்வாக்கு. இன்னொன்னு மத்திய பிரதேசத்துல மொத்த தொகுதிகளையும் எடுத்து கொடுத்திருக்காரு.
அவர் வராரு. ஆமாம், இதற்கு அடுத்து MOS மற்றும் இண்டிவிஜுவல் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க பெயர் பட்டியல படிக்கிறேன். Kishan Reddy, Etela Rajender, DK Aruna, D Arvind, Bandi Sanjay, Dharmendra Pradhan, மன்மோகன் சமால், கஜேந்திர சிங் ஷெகாவத், துஷ்யந்த் சிங், சுரேஷ் கோபி, திருச்சூரை சேர்ந்த கேரளா திருச்சூர் சுரேஷ் கோபி ஒரு நல்ல வெயிட் போர்ட்ஃபோலியோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல் முறையாக கேரளாவில் எம்பி கணக்கை துவங்கி வைத்திருக்கிறார். அவருக்கு வந்து அந்த கேரளா வரவேற்பு, நேற்று டான்ஸ் ஆடினாங்க, அந்த மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டாங்க சுரேஷ் கோபியை. இந்த இடத்துல இன்னொரு பதிவு பண்ணுறேன். சுரேஷ் கோபி வந்து பாஜகவுடைய வேட்பாளராக அந்த மக்கள் பார்க்கவில்லை. இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, கிறிஸ்துவ மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, அத்தனை வாக்குகள் பெற்று எம்பியாக இருக்கார். காரணம், அவர் வந்து சினிமாவில் இருந்து சம்பாதித்த பணத்தை இறந்த தன் மகள் மீது ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறார். ஆக்சிடென்ட்டில் அவங்க மகள் இறந்துறாங்க. அந்த ட்ரஸ்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு பல ஏழை குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறார், இலவச சிகிச்சை அளிக்க பணம் கொடுத்துருக்கிறார். அப்புறம் திருச்சூர் விவகாரத்தில் கம்யூனிஸ்ட் கலாட்டா பண்ண அங்கே போய் நிற்பார், ஏதாவது ஃபைனான்ஸ் மோசடி அங்கே போய் நிற்பார். அவரால் மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை எல்லா தரப்பு மக்களுக்கு வந்திருக்கு. அவர் வெயிட்டான போஸ்ட் போலியோ வரும்னு நினைக்கிறேன். அடுத்து சந்தனு தாக்கூர், தக்குபாய் புரந்தரேஸ்வரி, இங்கே வந்து காங்கிரஸில், பழைய காங்கிரஸில் UPA 1 or UPA 2ல் எஜுகேஷன் மினிஸ்டரில் இருந்தாங்க. HRD
அவங்க ஆக்சுவலா NT ராமாராவுடைய மகள்.
உடைய மகள் அந்த புரந்தேஸ்வரிக்கு வந்து HRD மினிஸ்டரில் MOS இருந்தாங்க. இந்த முறையும் வராங்க, இந்த முறை bjp யில் இருக்காங்க. ஜிதேந்திர சிங், ஜுகால் கிஷோர் சர்மா, சர்பானந்த சோனோவால், பிஜுலி கலிட்டியா மெஹதி, கிரண் ரிஜிஜு, பிப்லப் தேவ், இன்னும் நிறைய பட்டியல் இருக்குது. நமக்கு கிடைத்த தகவல் இதுதான். இந்த தமிழ்நாட்டுக்கா?
தமிழ்நாட்டுக்கு
தமிழ்நாட்டில் வந்து அண்ணா அப்படி இல்லை, தெரியல, Annamalai யா tamilisaiயான்ற பெயர் அடிபடுகிறது, நமக்கு தெரியாது.
ஓரவஞ்சனையா?
Annamalai அங்கே ஸ்டே பேக் சொன்னாங்க. அவர் தன் மனைவியை ஃபோனில் அழைத்திருக்கிற, டெல்லி வந்துருங்க, மினிஸ்டர் பதவி கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த அம்மா டெல்லி கிளம்புனதான் ஒரு தகவல். டெல்லி போய் சேர்ந்தார்களா என்பது நமக்கு தெரியாது. இந்த நேரம் நம்ம பேசுகிற நேரத்தில் அகிலா அவர்கள் அண்ணா அங்கே போய் சேர்ந்தாங்களான்னு தெரியாது. ஆனால் Annamalai க்கு மந்திரி பதவி இருப்பதாக சொல்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, ஆர்எஸ்எஸ்ல அவரை வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கொடுக்காதீங்க, தமிழ்நாட்டில் அவர் தலைவராக இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்ய முடியும். 2 ஆண்டுகளுக்கு திமுக எதிர்க்க ஒரு துணிச்சலான தலைவர் தேவை. எனவே Annamalai central minister post தான் இங்கே கவனிக்க முடியாது, பார்ட்டி ஒர்க்கு கவனிக்க முடியாதுன்னு.
தமிழ்நாட்டுக்கு வேணும்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, தலைவராகவும் இருக்கிறேன், சென்ட்ரல் மினிஸ்டராகவும் இருக்கிறேன், டபுள் மடங்கு நான் வேலை செய்வேன்னு சொல்கிறாரு. ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கல. குறிப்பாக அது Annamalai மீது கடும் கோபத்தில் இருக்கிற அமித்ஷா, அவருக்கு பல்வேறு பிரச்சனை இந்த கூட்டணி விவகாரத்தில் தடை பண்ணிட்டாருன்ற இந்த விவகாரத்தில் இப்போ அடுத்து யாருக்கு கொடுக்கலாம்னா tamilisai அங்கே போயிருக்காங்க.
ஏன் சார்?
tamilisaiக்கு இந்த முறை மந்திரி பதவி கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க அவங்க ஆதரவாளர்கள். ஆனால் அமித்ஷாவுக்கும் இந்த அம்மா கொடுக்கறதுக்கு பிடிக்கல. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கவர்னராகவே இருங்க, நீ எலிவேட் ஆவீங்க வேறு போஸ்ட்டுன்னு சொன்னால் கேட்கல இந்த அம்மா. ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் 2 பேருக்கு வாய்ப்பு இருப்பதாக சொன்னார்கள். யாருக்கு கிடைக்கும் தெரியாது, பாஜக. ஆனால் இதை விட ஸ்கூப் அண்ட் ட்விஸ்ட் என்னன்னா, டிஆர் பாலுவே மத்திய அரசில் அங்கம் வகிக்க முயற்சி பண்ணார்.
என்ன சார் சொல்றீங்க? திமுக மூத்த தலைவருக்கு மத்திய அமைச்சரவையில பங்கா?
முயற்சி பண்ணார்னு சொல்கிறேன். அதாவது என்ன முயற்சினா, நம்புற மாதிரி இருக்காது, நான் ஒத்துக்கிறேன், அதான் நம்புற மாதிரி இருக்காது, எல்லாம் நம்ம மேலே வந்து பாய்வாங்க, யதார்த்தம் இதுதான், உண்மை இதுதான், விசாரிச்சுக்கிட்டோம், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்லையே சார்.
அதாவது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் டிஆர் பாலுவுக்கு மத்திய அமைச்சர் பதவி இல்லை என்று திமுக தலைமை முடிவெடுத்தது.
ஆமா
ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுக்க வேண்டும், அதனால வந்து சபாநாயகர் பதவி கொடுக்கலாம் என்று திமுக தலைமை முடிவு செய்து விட்டது.
ஆமா, அது ஏற்க கூட இல்லை, கொஞ்சம் வருத்தத்துல இருந்தாருலாம் சொல்லிக்கிட்டாங்க.
நம்ம சபாநாயகர் பதவி தான் அவருக்கு, வேற எந்த பதவி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா UPA 2 2009 to 2014 ஆட்சி காலத்தில் அவர் வந்து எந்த மந்திரி சபையிலும் இடம்பெறவில்லை. அவருக்கு வந்து மந்திரி பதவி கொடுப்பதற்கு மன்மோகன் சிங் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார் என்பதற்காக அந்த ரெண்டாவது காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் அவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கிடைக்கல. அதனால் 15 ஆண்டுகளாக அதிகாரம் இல்லாமல் இருக்கிறேன் என்று துடித்து கொண்டிருந்தார். அதனால் வந்து எப்படியா சபாநாயகர் கிடைச்சா கூட வெயிட் போர்ட்ஃபோலியோ தான் வாங்கிக்கலான்னு இருந்தாங்க. இப்போது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரல. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு டிஆர் பாலுக்கு ஒரு ஆசை இருக்கிறது. நூதனமாக ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார். திமுக தலைமைக்கே தெரியாமல் பாஜக தலைமையை அவர் சோர்ஸ் மூலிமா தட்டி எழுப்பி, எனக்கு இந்தியா கூட்டணி வந்திருந்தால் சபாநாயகர் பதவி எனக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். எனவே அந்த பதவியை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறதா தகவல். இது உறுதியான தகவல். அவர் மனசாட்சி தெரியும், பாஜக தலைமைக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு. அப்படி ஒரு பொறுப்பெடுத்தால் திமுகவோட நிலைமை தமிழ்நாட்டில் என்ன? நீங்கள் அதாவது சபாநாயகர் பதவி எடுத்தால் அவங்க கொண்டு வர எல்லா சட்டத்தையும் நீங்கள் தான் அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கும். அப்போது பாஜகவுக்கு வேறு நீங்கள் ஆதரவே வேண்டாம், அப்படி கொடுக்க முடியாது. tdpக்கு கொடுக்கா சபாநாயகர் பதவி, ஜேடியுக்கு கொடுக்கா சபாநாயகர் பதவி, திமுக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் கேட்டது உண்மை, இதுதான் தகவல். நூதனமாக எப்படியா பிடித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார். அப்படி இல்லை என்றால் எனக்கு டெப்டி ஸ்பீக்கராக கொடுங்க, எதிர்கட்சிக்கு தான் கொடுக்கணும். டெப்டி ஸ்பீக்கர் 2009 to 2014 கரியன் முண்டா அப்படின்ற ஒரு bjp கொடுத்தாங்க. அதனால காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் bjp சேர்ந்த ஒருவருக்கு டெப்டி ஸ்பீக்கர் கொடுத்தாங்க. எனவே எனக்கு டெப்டி ஸ்பீக்கராக கொடுங்கன்னு துண்டு போட்டிருக்கார். எனவே அவருக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் மத்திய அரசில் எந்த ரூபத்தில் நீங்கள் போய் அமர்ந்தாலும் அது திமுக ஆபத்தாக முடியும்.
நிச்சயமா.
tr பாலுவின் பகீர் ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதா? அதுக்கு திமுக தலைமை அனுமதி அளிக்குமா அது தெரியாது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கேட்டதா நீங்கள் சொல்லாதீங்க, நீங்களா திமுகவுக்கு ஒரு எதிர்கட்சிக்கு ஒரு அந்தஸ்து தருகிறோம் என்று திமுக தலைமையை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓ, அதுதான் அந்த நூதன ரூட்டு.
அதான் நூறு ரூட்டு, நீங்களா கேளுங்க, நானும் கேட்டதா சொல்லக்கூடாது. திமுக தலைமையும் கோரிக்கை வைக்காது, பாஜக தலைமையே கேட்டு இந்த பதவி வாங்கி கொடுங்கள் என்று ஆசைப்படுகிறார். நடக்குமா நடக்காதல்ல, இது வந்து திமுக கூட்டணிக்குள் பூகம்பத்தை ஏற்படுத்துகிற சமாச்சாரம்.
பிரேக்கிங்கான பல தகவலை சொல்லியிருக்கீங்க சார்.
இன்னொரு விஷயம், இப்போ திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக tr baalu இல்லை என்பது ஒரு கூற்றாக போய் கொண்டிருக்கிறது. 82 வயசாச்சு, எத்தனை காலம் டெல்லி மேட்டர் அவரே பார்க்கறது? ஏன்னா அடுத்த ஆள் வேண்டாமா, இவருக்கு அடுத்து யாரோ ஒரு ஆள் டெவலப் பண்ணும்.
ஆமா, அடுத்த ஆள் வேண்டாமா?
ஸோ யாருக்கு ஆராசாக்கு கொடுப்பதா கனிமொழிக்கு கொடுப்பதா தெரியாது.
அப்ப a rasa வந்துருவாரு.
ஆராசாவை விட கனிமொழிக்கு கொடுத்து விட்டால் பல நன்மைகள் ஏற்படும் என்று திமுக தலைமை நினைப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் திமுக கிச்சன் கேபினெட் ஒத்துக்குமா? கனிமொழிக்கு நாடாளுமன்ற குழு தலைவராக பதவியில் அமர்
கிச்சன் கேபினெட் ஒத்துக்குமா இல்ல ஹோம் கேபினெட் ஒத்துக்குமாங்கிறது இருக்குல்ல.
எதுவாக இருந்தாலும் அவர் வந்து அந்த இடத்துக்கு வருவதற்கு அதிக எம்பிக்கள் ஆசைப்படுகிறார்கள். எம்பிக்களே 2-3 பேர் கேட்டாங்க, டிஆர் பாலுக்கு இவங்க எவ்வளோ பெட்டர்ன்ட்டாங்க. எனவே கனிமொழிக்கும் ஒரு முக்கியமான பதவி இந்த இடத்தில் கிடைக்கும் என்று சொல்கிறேன்.
நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் பதவி. நன்றி சார், நிறைய தகவல்கள்.